சிந்தனை என்பது மொழியை கொண்டு மேற்கொள்ளப்படுவது. சிந்தனை செய்வதற்கு மொழியை குறித்த புரிதல், மொழியை மொழியை கையாளும் திறன் போன்றவை மிகவும் முக்கியம். இங்கே தான் நம்ம பலரும் தடுமாறுறோம். ஒரு சாதாரண கேள்வி கேட்டாலே நம்மால் என்ன பதில் சொல்ல முடியும்னு யோசிச்சு பாருங்கள். ஒன்று பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, ஏன் பிடிச்சிருக்கு, எதுக்கு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் எதுவுமே நம்ம யோசிக்கிறது கிடையாது. அப்படியே வாழ்க்கையை நம்மளுக்கு என்ன தரப்பட்டிருக்கோ, நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதோட போக்கில் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கை மிகவும் சிக்கலாக இருக்குது. நம்ம எல்லோருமே ஒரு பாரம்பரியமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிறோம். அதாவது எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஜாதி, மதம் இதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையை மேற்கொள்கிறோம். இது எல்லாமே ரொம்ப காலமாக கடைப்பிடிக்கப்பட்ட வழிமுறைகள். அதற்கென்று சில விதிமுறைகள், வழிமுறைகள் போன்றவை எல்லாமே இருக்குது. நாமளும் அப்படியே தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி பார்த்தா நம்ம வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? இப்போ ரொம்ப நாளாக ஒரு பழக்கத்தை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னா, அந்த பழக்கம் வந்து நம்ம நம்மளுக்குள்ளே ஊறி இருக்கும். அப்போ அது எந்த சிக்கலும் இல்லாமல் அதை செய்ய முடியும் நம்மளால். அப்படின்னா நம்ம வாழ்க்கை சிக்கலே இல்லாமல் இருக்கணும் இல்லையா? இவ்வளோ ஒரு பாரம்பரியமான ஒரு நாட்டில் இருந்துட்டு, பாரம்பரியமான ஒரு பண்பாட்டில் வாழ்ந்துட்டு நம்ம வாழ்க்கை சிக்கலாக இருக்குன்னா என்ன பிரச்சனை? ஏன்னா இன்றைக்கு வந்து வாழ்க்கை வெவ்வேறு விதங்களில் புது புது சிக்கல்களை, பிரச்சனைகளை கொண்டு வந்து தருது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் பல புதுவிதமான அணுகுமுறைகள், நம்மளுக்கு அறிமுகம் இல்லாத புதிய பண்பாடுகள், மரபுகள், வாழ்க்கை முறைகள் போன்றவை நம்மளுக்கு அறிமுகமாயிட்டு வந்துட்டு இருக்கன. இப்போ தொழில்நுட்பம், அறிவியல் போன்றவை பழைய புது விஷயங்களை நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அதையெல்லாம் எப்படி கையாளுறது, எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் நம்மளுக்கு சரியாக புரிய மாட்டேங்குது. இங்கே தான் பிரச்சனைகள் தொடங்குது. ஸோ பிரச்சனைகளின் அடிப்படைன்னு நான் சொல்கிறது எப்படின்னா, வாழ்வை சரியாக வாழ தெரியல நம்மளுக்கு. அதை வந்து நம்ம தனி மனிதர்கள் தான் கற்றுக்கணும். அதுக்கு தான் சிந்தனை தேவை. அப்போ சிந்தனிக்கணும்னா மொழி அவசியம். ஆனால் எவ்வளோ பேருக்கு நம்ம மொழியை குறித்த புரிதல் இருக்குது? எவ்வளோ பேர்னால மொழியை சரியாக கையாள முடியும்? நம்ம அதுக்கெல்லாம் எஃபர்ட் போடுறதே கிடையாது. நம்ம போக்கில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். நம்ம வாழும் விதம் வேறு, நம்முடைய எதிர்பார்ப்புகள் வேறு. இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம்தான் பிரச்சனைகளை உருவாக்குது. இப்போது இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான கேள்வியிலாவது நம்ம கேட்டுக்கணும். நம்ம செய்வது சரியா? இது நமக்கு உகந்தது தானா? இது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணுமா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறது மூலமாக நம்மளை நம்மளை பற்றின புரிதல் கொஞ்சம் கூடும். அட்லீஸ்ட் நம்ம தேவையில்லாத செயல்களை செய்ய மாட்டோம். வீணா பிரச்சனைகளை போய் மாட்டிக்கொள்ள மாட்டோம். உண்மையில் வந்து ஒரு பண்பாடு, ஒரு மரபுங்கிறது அதன் அடிப்படையில் தான் உருவானது. வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் பண்பாடுகள், மரபு போன்றவை ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் அந்த பண்பாடும் மரபும் காலத்துக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ளணும். மாறாவிட்டால் அப்படியே தேங்கி போயிடும். அப்புறம் வந்து அந்த காலாவதி ஆகி போயிடும். இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியா, தமிழ்நாட்டில் எல்லாம். உண்மையிலேயே உலகமெங்கும் பல பாரம்பரியமான மரபுகள் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. ஏன்னா காலம் காலமாக ஒரே விதமாக வாழ்ந்துட்டு வந்துட்டோம். இப்போ நவீன கால வாழ்க்கை முறை கொண்டு வந்து தர்ற விஷயங்களை நம்மளால் எதிர்கொள்ள முடியலை. அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா அதுக்கு தான் சிந்தனை தேவை. ஏன்னா சிந்தனையாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேள்விகள் கேட்குறாங்க. கேள்விகள் கேட்டு பண்பாட்டுக்குள்ள சில புதிய வகையான புரிதல்களை ஏற்படுத்துவாங்க, புதிய பார்வைகளை தருவாங்க, வாழ்க்கையை, மனிதர்களை புதிய கோணங்களில் பார்க்க சொல்லி தருவாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயினுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் ஒரு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுபோல் அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். அந்த மரபு நம்மளை அப்படியே கொண்டு போயிருந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு ட்ரெயின் இடத்துல நின்றுது அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ இறங்கி போகணுமா, ட்ரெயின் கண்டினியூ பண்ணுமா, என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ எதையும் பற்றி நம்ம புரிந்து கொள்ளணும்னா சிந்தனை தேவை. அப்போ சிந்தனைக்கு வந்து மொழியை கையாளும் திறன் தேவை. இதை வந்து பைபிளில் குறிப்பிடுற இந்த டவர் ஆஃப் பேபிள்ங்கிற சின்ன கதை மூலமாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அந்த கதை என்னதுன்னா, இந்த படத்தில் குறிப்பிட்டிருக்கிறது தான் அந்த கதை. மனிதர்கள் தொடக்கத்தில் வந்து எல்லோரும் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக இருந்து ஒரே மொழியை பேசிக்கிட்டு வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த ஒரு பெரிய ஒரு கோபுரம், ஒரு டவரை கட்ட தொடங்கினாங்க. அவங்க எல்லோருமே ஒன்று ஒருவரோடு ஒருவர் ஒருங்கிணைந்து எந்த சிக்கலும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து வந்ததுனால அவங்களால எளிமையாக அந்த டவரை கட்ட முடிஞ்சுது. அந்த டவர் பெருசாகிக்கிட்டே போக போக கடவுளுக்கு ஒரு பயம் வந்தது. ஏன்னா ஒரு கட்டடத்தில் இவங்க கட்டத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து சொர்க்கத்தை நெருங்கிடுவாங்களோங்கிற பயத்தில் ஒரு நிலநடுக்கம், மின்னல் இதெல்லாம் உருவாக்கி அந்த டவரை சிதைச்சிட்டாரு. மனிதர்கள் எல்லாரும் உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கும் தெரிச்சு போய் விழுந்துட்டாங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொருவரும் வெவ்வேறு மொழிகளை கற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கிடையே தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் உருவானது. ஸோ ஒவ்வொருவரும் தனித்தனியாக அங்கங்கே தேங்கி போய் இப்போ நம்ம வாழ்கிற மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த டவர் ஆஃப் பேபிள் குறிப்பிடுற கதை.
இது நம்ம யோசித்து பார்க்கலாம். இது தற்காலத்துக்கு பெரிதும் பொருந்தும். ஏன்னா உலகம் ஃபுல்லாக வெவ்வேறு திசைகளில் சிதறி கிடக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பண்பாட்டை, வாழ்க்கை முறையை பிடித்து கொண்டிருக்கோம். இப்போ இதையெல்லாம் தொகுத்து கொள்ளணும் அப்படின்னா சிந்தனை தேவை. இதை வந்து திருப்பி நாம் எப்பவுமே சொல்கிற மாதிரி ஒரு தனி மனிதர்கள் தான் செய்ய முடியும், ஒரு கூட்டமாக செய்ய முடியாது. யாராவது ஒரு தனி மனிதர் எடுத்து அதை செஞ்சோம்னா இன்னும் நாலு பேர் அதை பார்த்து அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக நம்மளை தொகுத்து கொள்ள முடியும். இன்ஃபேக்ட் இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த நிலையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது மனித குலம் பரவலாக சிதறி கிடந்தாலும் இன்றைக்கு தொழில்நுட்பம் மூலமாக நம்முடைய அறிவு, சிந்தனைகளை எல்லாமே தொகுத்து கொள்ள முடியுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த படத்தை நான் உருவாக்குனேன். இந்த படத்தை உருவாக்குவதற்கு எனக்கு தேவைப்பட்ட நேரங்கள் சில நிமிடங்கள். ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த செயற்கை நுண்ணறிவை உருவாக்குறதுக்கு தேவையான எஃபர்ட்டை எவ்வளோ காலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ மனிதர்களுடைய உழைப்பு அதில் இருக்குது, எவ்வளோ மனிதர்களுடைய அறிவு அதன் பின்னால் இருக்குது. அதையெல்லாம் தொகுத்து சேர்த்து வச்சு ஒரு மெஷின்குள்ளே போட்டுட்டோம். ஸோ யார் என்ன தேவையோ அவங்க அவங்களுக்கு தேவைன்னா அந்த மெஷின்லேருந்து எடுத்துக்க முடியும். இதை நம்ம சரியாக பயன்படுத்தினோம்னா நம்மளை எல்லோருமே திருப்பியும் ஒரு மனித சமூகமாக நம்மளால் தொகுத்து கொள்ள முடியும். ஆனால் அதை முதல்ல நன்ன தனி மனிதர்கள் நம்ம செய்யணும். நம்மளுக்குள்ளேயே எவ்வளோ குழப்பங்கள் இருக்குது, நம்ம வாழ்க்கையே நம்ம ஒழுங்காக வாழ தெரியல. அதை செஞ்சால் போதும் நம்மளுக்கு. மனித குலத்தையெல்லாம் ஒன்றா தொகுக்கணுங்கிற அவசியம் யாருக்கும் அவ தேவை கிடையாது. அது நடக்கும்னா அது இயல்பாக நடக்கும், நாலாவட்டத்தில் நடக்கட்டும். முதல்ல நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம், நம்ம வாழ்க்கையை நம்ம ஒழுங்காக வாழ கற்றுக்கலாம். அதுக்கு நம்மளை தொகுத்துக்கணும். அப்போது அதற்கு மொழி வேணும், சிந்தனை வேணும். மொழி இல்லாமல் வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னா மொழியின் மூலமாக தான் நம்ம உலகோட தொடர்பு கொள்கிறோம். நமக்குள்ளே என்ன இருக்குங்கிறது மொழியின் மூலமாக தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். நம்ம வெளிப்படுத்தினாதான் மற்றவங்க நம்மளை புரிஞ்சிக்குவாங்க, நம்மோட இணைந்து இணைந்து செயல்பட விரும்புவாங்க. அப்போது நம்மளை குறித்த புரிதல் வேணும், அதற்கு மொழி வேணும், அதற்கு சிந்தனை வேணும். இது வந்து இன்றைய அத்தியாவசியமான தேவை. இன்னைக்கு நம்ம ஒரு வேலைக்கு போகணும், நேர்முக தேர்வு அட்டன் பண்ணணும்னா கூட நம்மளால் தெளிவாக பேச தெரியணும் நம்மளுக்கு. ஒரு புதிய ஊருக்கு போகிறோம், புதிய நாட்டுக்கு போகிறோம்னா அங்கே எப்படி வாழ்க்கையை மால் மேற்கொள்வது அப்படின்னா அதற்கும் மொழி தேவை. ஸோ மொழியின் துணை இல்லாமல் யாரும் வாழ முடியாது. இன்று அதற்கும் டெக்னாலஜி உதவுது. இப்போ நீங்கள் வந்து வேறு புது நாட்டுக்கு போகிறோம், அந்த நாட்டோட மொழி தெரியல அப்படின்னா இப்போ ஆப்ஸ் இருக்குது, ஆப் மூலமாக நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும் அது கூட. ஸோ எவ்வளோ வசதிகள் இருக்குது. ஆனால் எல்லாமே பயன்படுத்தணும்னா மொழி வேண்டும். தமிழை மாத்திரம் வச்சுக்கிட்டு சிறப்பாக வாழ்ந்துட முடியாது இப்போது.
தமிழ மாத்திரம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை தாண்டி கூட வெளியில் போக முடியாது. இன்ஃபேக்ட் நம்ம பிறந்த ஊர் அந்த மாவட்டத்தை தாண்டி கூட போக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வேறு விதமான ஸ்லாங் இருக்குது. திருநெல்வேலி பாஷை வேறு, கோயம்புத்தூர் பாஷை வேறு, மெட்ராஸ் பாஷை வேறு. ஒழுங்காக நம்ம மொழியை கற்றுக்கலைன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம வெவ்வேறு மாவட்டத்துகளுக்கு சென்று அங்கிருக்கும் மக்கள் கூட தொடர்பு கொள்வதே சிரமமாக இருக்கும். நம்ம எப்படி வந்து அப்போ தமிழ்நாட்டை விட்டு வெளியில் வந்து வாழ முடியும்? இன்று தமிழ்நாட்டை விட்டு வெளியில் வந்து வாழ முடியாட்டியும் இது போன்ற தொழில்நுட்பங்களை எப்படி பயன்படுத்துது? செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்களை எப்படி கற்றுக்கிறது? அதற்காவது நம்ம அடிப்படையான ஒரு ஆங்கிலம் நம்மளுக்கு தெரியணும். ஸோ இன்று வந்து மொழிங்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கடந்த காலத்தில் எப்படி வேணால் இருந்திருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதிய உலகை, புதிய மனிதர்களை, புதிய வாழ்க்கை வழிமுறைகளை எதிர்கொள்வதற்கான, சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. நம்ம எத்தனை பேர் வந்து வெளிநாட்டவர்களை சந்திச்சிருக்கோம்? அவங்ககிட்ட சந்திச்சோம்னாலும் அவங்கக்கிட்ட பேச முடியுமா? அவங்க பேச நம்மளுக்கு புரியுமா? நாம் சொல்கிறது அவங்களுக்கு புரியுமா? இப்போ நம்ம வந்து சரியாக தொடர்பு கொள்ளலைன்னா நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுருவோம். அப்போ தனிமைப்படுத்தப்பட்டோம்னா திருப்பியும் நம்மளுக்கு தெரிஞ்சதை தான் இறுக்கி பிடிச்சிக்குவோம். அதனால தான் இன்றைக்கு வந்து உலகம் வந்து இரண்டாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று வந்து பழமைவாதிகள், அவங்க வந்து கடந்த காலத்தை பிடிச்சிக்கிட்டு முன்னகராமல் இருக்காங்க. இன்னொன்று வந்து புதுமை விரும்பிகள், அவர்கள் வந்து புதியதை நோக்கி வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து வாழ்க்கையை பெரும் சிக்கலுக்குள்ளே தான் ஆளாக்குவாங்க. ஏன்னா புதுமை விரும்பிகள் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புதுசு புதுசுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பழமையை கண்டு பயம். பழமை விரும்பிகளுக்கு வந்து புதுமையை கண்டு பயம். இந்த இது என்ன எங்கே போகுமோ, செயற்கை நுண்ணறிவு எங்கே கொண்டு போய் விடுமோ, எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம், நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கலாமே, எதுக்கு புதுசு நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் முழுமையாக நம்ம முற்றிலும் பழமை விரும்பியாமல் இருக்க முடியாது, முற்றிலும் புதுமை விரும்பியாமல் இருக்க முடியாது. ஏன்னா மருத்துவம், தொழில்நுட்பம் போன்றவை வந்து நம்மளுக்கு தினமும் தேவைப்படுது. அதோட பயன்கள் நம்மளுக்கு அவசியப்படுது, அவசியமாக இருக்குது. ஸோ புதுமை நம்ம கற்றுக்கொள்ளாக வேண்டியதாக இருக்குது. யா இன்னைக்கு செல்ஃபோனை பயன்படுத்தி டிக்கெட் புக் பண்ணுறதுலேருந்து பேங்க் வேலையிலேருந்து பல விஷயங்களை நம்மளால் செய்ய முடியும். அதற்கு நம்மளுக்கு தொழில்நுட்பம் வேணும், அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அதே சமயம் புதிய புதுமை விரும்பிகள் அவங்க வந்து எந்த விதமான வாழ்க்கை குறித்த புரிதலும் இல்லாமல், மனிதர்களோட தொடர்பும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்க்கையோடு பிடித்து பிடிப்பு கொள்றதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு சமநிலையை உருவாக்கும் போது தான் நம்ம அமைதியையும் நிறைவையும் உணர முடியும்.
அதை வந்து பண்ணணும்னா நாம் நம்மளை தொகுத்து கொள்ளணும் ஒரு ஆளுமையாக. நம்முடைய சிந்தனைகள், எண்ணங்கள், ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் எல்லாவற்றையும் தொகுத்து கொள்ளணும். அதுக்குள்ளே என்னென்ன முரண்கள் இருக்குது, எது சரி, எது தவறு, எது ஒத்து வரும், எது ஒத்து வராதுங்கிற புரிதல் இருக்கணும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழ்ந்துட்டு இருக்க முடியாது இனிமேல். நாம் வந்து நம்மளை ஒரு பொருட்படுத்தத்தக்க ம மனிதராக நம்மளை வெளிப்படுத்திக்கணும்னா அதற்கு மொழி அவசியம், சிந்தனை அவசியம். உண்மையில் இன்று வாழ்க்கை வந்து மொழியை கடந்து சென்று கொண்டு இருக்கிறது. ஓவியம்ங்கிறது ஒரு மொழியை கடந்த விஷயம், இசைங்கிறது மொழியை கடந்த விஷயம். கணினி நிர நிரல்கள் எழுதணும்னா நம்மளுக்கு தெரிந்த மொழியை வச்சுட்டு பயன் எழுத முடியாது. அது அதற்கு வெவ்வேறு வித மொழிகளை கற்றுக்கொள்ளணும், வெவ்வேறு விதங்களில் அதை பயன்படுத்த நம்ம தெரிந்து கொள்ளணும். வாழ்க்கை சிக்கலாகிக்கிட்டே போகுது. அந்த சிக்கலை வந்து எளிமைப்படுத்தணும்னா, அந்த சிக்கல்களை புரிந்து கொள்ளணும்னா நம்மளுக்கு மொழி அவசியம். மொழியின் துணையின்றி நம்மால் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.